அல்லாஹுடைய தூதர் ஏழு கூட்டத்தார்களுக்கு என்று சொன்னார்கள் அதில் ஒருவர் தர்மம் செய்யும் இடதுகரத்திற்கு கூட தெரியாமல் இன்னொரு நபர் தனிமையில் அல்லாஹாவை நினைவு கூறுவார் அதனால் அவர்களுடைய கண்கள் கண்ணீரை வடி வடிக்கும் இந்த நபர் இந்த இருவரும் மக்கள் மத்தியில் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்யவில்லை மக்கள் மத்தியில் அறியப்பட வேண்டும் என்பதற்காக கண்ணீர் வடிக்கவில்லை இந்த இருவருடைய செயலையும் அல்ல அங்கீகரித்து அல்லாஹ் அவர்களை நாளை மறுமையில் அரிசி நிழலை கொடுப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிஹிவசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் சபையில் ஒருவர் கடந்து செல்கிறார் நபி பார்த்து அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் நபித்தோழர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதரை இவர் மிக கண்ணியமிக்கவர் இவர் பெண் கேட்டால் கொடுத்து விடுவார்கள் இவர் சாட்சி சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹ செல்லம் மௌனம் காத்தார்கள் இன்னொரு நபர் கடந்து சென்றார் அல்லாஹுடைய தூதர் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏழ்மையுடைய தோற்றத்தில் இருக்கக்கூடிய நபரை பார்த்து இவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று நம்பித்தவர்கள் சொன்னார்கள் யார் அசுல் இவர் கண்ணியம் இல்லாதவர் இவர் பெண் கேட்டால் யாரும் கொடுக்க மாட்டார்கள் இவர் சாட்சி சொன்னால் யாரும் அங்கீகரிக்க மாட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அஹ் அலகி சொன்னார்கள் நீங்கள் யாரை கண்ணியமற்று பார்த்தீர்களோ அந்த ஏழ்மையுடைய தோற்றத்தில் இருந்த பெண் கேட்டு கொடுக்கப்படாத சாட்சி கூறி ஏற்றுக்கொள்ளப்படாத இந்த நபர் சிறந்தவர் நீங்கள் கண்ணியமோடு பார்த்த அந்த நபர் உலகமெல்லாம் நிரம்பி இருந்தாலும் சரி அல்லாஹுடைய தூதசல்லாக அழகி வசல்லம் மேலும் சொன்னார்கள் அடியானுக்கு சொர்க்கம் உண்டாகும் அவன் யார் வேகமாக குதிரையில் பரட்டை தலையோடு முகமெல்லாம் தூசி படிந்த நிலையில் போர்க்களத்தில் உள்ளே நுழைகிறான் முதல் வரிசை அனுமதி கிடைக்கிறது நிற்கிறான் கடைசி வரிசை அனுமதி கிடைக்கிறது நிற்கிறான் சாட்சி சொல்கிறான் நிராகரிக்கப்படுகிறது உதவி கேட்கிறான் மறுக்கப்படுகிறது ஆனால் அந்த போர்க்களத்தில் நிற்கிறான் ஏன் இவன் வந்தது அல்லாவிற்காக முதல் வரிசைக்காக அல்ல கடைசி வரிசைக்காக அல்ல அங்கீகாரத்திற்காக அல்ல சாட்சி கூறி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் உதவி கேட்டு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல இவன் எது கிடைத்தாலும் எது கிடைக்கவில்லை என்றாலும் யார் போற்றினாலும் யார் போற்றவில்லை என்றாலும் யார் அவனுடைய சாட்சி அங்கீகரித்தாலும் யார் உதவி செய்தாலும் எந்த அங்கீகாரத்தை அவனுக்கு அந்த இடத்தில் கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் நிற்பான் யாருக்காக யாருக்காக அல்லாஹிற்காக இந்த அடியானுக்கு சொக்கம் உண்டாகும் இந்த நபி எல்லாம் எதை சொல்கிறது மக்கள் மத்தியில் பிரபலியத்தை விரும்பக்கூடியவர்கள் மத்தியில் அல்லாஹ்டத்தில் அங்கீகாரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபரை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் அவர்களைத்தான் அங்கீகரிப்பான் உலகமெல்லாம் உங்களை அறிந்தால் என்ன உலகமெல்லாம் உங்களை பின்தொடர்ந்தால் என்ன உலகமெல்லாம் உங்களை போற்றி புகழ்ந்து உயர்ந்த தரத்தில் வைத்தால் என்ன இடத்திலே நீங்கள் யாரோ அதுதான் இந்த உலக வாழ்விலும் மறு உலக வாழ்விலும் முடிவு இதை அறியாத பலர் மக்கள் மத்தியில் பிரபலியத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்னை அவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்னை இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்னை இவர்களெல்லாம் பின்தொடர வேண்டும் சோஷியல் மீடியாக்களுடைய இந்த களத்தில் என் வீடியோக்களை இத்தனை பேர் பார்க்க வேண்டும் இத்தனை பேர் லைக் செய்ய வேண்டும் இத்தனை பேர் ஷேர் செய்ய வேண்டும் இத்தனை பேர் கமெண்ட் செய்ய வேண்டும் இத்தனை பேர் என்னை ஃபாலோ செய்ய வேண்டும் என்று பிரபலியத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில் அல்லாஹுவை தனிமையில் மறைவில் வணங்கக்கூடிய அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் எது மேலானது அசோலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் சபையில் உட்கார்ந்தால் அல்லாஹுடைய தூதர் யார் என்று தெரியாது நபித்தோர்களுடைய வாழ்வு ஒட்டுமொத்தத்தையும் படித்து பாருங்கள் இரவில் ஒரு நபித்தோழர் ஒரு ஏழ்மையான நபித்தோழரை அழைத்து சென்று வீட்டில் உணவை கொடுத்தார் அந்த செய்தியை அறிவித்தது யார் அவராக வந்தா அல்லாஹுடைய தூதர் சொல்ல அழகி செல்லம் ஒருவரை சொர்க்கவாதி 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 என்று அறிமுகப்படுத்தினார்கள் ஏன் அவரை சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் நபித்தோல்களுக்கு முன்னால் அவர் அப்படி வாழ்ந்து காட்டினாரா மறைவில் அவர் உள்ளத்தில் ஒரு செயலை நினைத்தார் யாருக்கும் என் உள்ளத்தில் கெடுதல் இல்லை யாரை பற்றிய தவறான எண்ணமும் இல்லை என்ற செயலை உள்ளத்தில் வைத்திருந்தார் அல்லாஹ் அங்கீகரித்தான் நபிக்கு அறிவித்தான் குர்ஆன் குர்ஆனுடைய செய்திகளை எடுத்து பாருங்கள் அல்லாஹ் ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்த நபரை ஹதீஸில் வைத்திருக்கிறான் ஒரு முள்ளை அகற்றிய நபரை அல்லாஹ் ஹதீஸில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் ஒரு மரத்தை பாதைக்கு இடையூறு தருவதற்காக வைத்திருந்த மரத்தை வெட்டி வீசியவரை அல்லாஹ் ஹதீசில் வைத்திருக்கிறார் மூன்று பேர் குகையில் மாட்டினார்கள் அல்லாஹ் இந்த செயலை அங்கீகரித்தால் எனக்கு உதவி செய் ஒருவர் சொன்னார் என் பெற்றோர்கள் சாப்பிடாமல் நான் சாப்பிட மாட்டேன் ஹதீஸில் இருக்கிறார் அவர் ஒருவர் சொன்னார் ஒரு பெண்ணை நான் நெருங்கிறேன் நெருங்கும் போது அவர் அல்லாஹே அஞ்சிக்கொள் கொள் என்றார் விலகிவிட்டேன் இன்னொருவர் ஒருவர் எனக்கு கூலியாக கொடுத்து கூலி ஒருவருக்கு ஒருவருக்கு நான் கூலி கொடுத்தேன் அவர் வாங்காமல் சென்றார் அந்த கூலியை பாதுகாத்து ஆட்டு மேல் ஆட்டு மந்தைகளை வளர்த்தேன் அதை அவர் அவர் வந்ததற்கு பிறகு அதை அவருடைய கரத்தில் கொடுத்தேன் என்று அல்லாஹ் நீ அங்கீகரித்தால் இந்த உதவியை செய்கின்றார்கள் இந்த மூன்று பேரும் மூன்று அல்லாவிற்காக செய்த காரியங்களை கூறி இந்த மூன்று பேரும் இந்த ஹதீஸில் ஏன் இவர்கள் மக்களுடைய அங்கீகாரத்தோடு இந்த செயலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படவில்லை இவர்கள் எதிர்பார்த்ததெல்லாம் அல்லாஹுவின் அங்கீகாரத்தை மட்டுமே மக்களுடைய பார்வைக்காக செயலை செய்தால் சொல்லுகி வசல்லும் சொன்னார்கள் இணை வைப்புடைய மறை இணை வைப்பு ஒருவன் தொழுகையை தொழுவான் மக்கள் அந்த தொழுகையை தொழுவான் மக்களுக்கு அருகில் அதை அலங்கரித்து மக்களுடைய பார்வைக்காக அதை அலங்கரித்து இவன் இணை வைப்புடைய மறைவை செய்கிறான் இந்த அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் நாளை மறுமையில் முதலாவது விசாரிக்கப்படக்கூடியவர்கள் இந்த மூன்று பேர் யார் அவர்கள் முதலாமவர் ஷஹீத் அல்லாவுடைய ஒருவர் காரி குர் ஆணை அழகாக ஓதக்கூடியவர் மூன்றாவது ஆலிம் மார்க்கத்தை கற்று பேசக்கூடிய மனிதர் இந்த துறையிலும் இன்று பிரபலியம் தேவைப்படுகிறது அல்லா அழைப்பான் ஷஹீத் ஏன் செய்தாய் அவர் சொல்வார் அல்லா உன்னுடைய பாதையில் இறக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன் அல்லாஹ் சொல்லுவான் மக்கள் உன்னை புகழ்ந்தார்கள் மக்கள் உன்னை ஷஹீத் என்று சொன்னார்கள் அதெல்லாம் சரி நீ செய்தது அதற்காக உன் உள்ளத்தை அறிந்தவன் நான் நீ பொய் சொல்லுகிறாய் உன்னை மக்கள் ஷஹீத் என்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தே யாரிடத்தில் யாருக்காக செய்தாய் அவர்களிடத்தில் சென்று கூடிய வங்கி கொள் காரி குர்ஆனையை ஓதினாய் எதற்காக ஓதினாய் அவர் சொல்வார் அல்லாஹ் உனக்காகத்தான் பொய் சொல்லுகிறாய் அடியாடே மக்கள் உன்னை குர்ஆனே அழகாக ஓதக்கூடியவர் என்பதற்காகத்தானே குரானை அழகாக ஓதினாய் போய் பெற்றுக்கொள் நன்மை அவர்களிடத்தில் ஆலிம் மார்க்கத்தை கற்று பேசக்கூடியவர் அழைப்பார் அல்லாஹ் எதற்காக செய்தாய் யா அல்லா உனக்காகத்தான் செய்தேன் அல்லாஹ் சொல்லுவான் இல்லை அடியானை பொய் சொல்லுகிறாய் பொய் சொல்லுகிறாய் அல்லாஹ் பாதுகாப்பானாக பொய் சொல்லுகிறாய் எதற்காக செய்தாய் மக்கள் உன்னை அறிஞர் என்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே பொய் பெற்றுக்கொள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் மார்க்கத்தை சொல்லக்கூடிய மனிதராக இருந்தால் மார்க்கத்தை எடுத்து வைக்கக்கூடிய நபராக இருந்தால் உங்கள் ஃபேஸ்புக்கில் எத்தனை பேர் இதை கமெண்ட் செய்திருக்கிறார்கள் எத்தனை பேர் இதை லைக் செய்திருக்கிறார்கள் எத்தனை பேர் ஃபாலோ செய்திருக்கிறார்கள் மக்கள் இதை ஏற்றுக்கொண்டார்களா மக்கள் இதை பார்க்கிறார்களா நான் பிரபலியமாகிவிட்டேனா மக்கள் மத்தியில் என்னை அங்கி எனக்கு அங்கீகாரம் இருக்கிறதா மக்கள் என்னை மதிக்கிறார்களா மக்கள் என்னை அறிஞர் என்று போற்றுகிறார்களா மக்கள் என்னை காரி என்று போற்றுகிறார்களா மக்கள் என்னை சிறந்தவர் என்று போற்றுகிறார்களா என்று நீங்கள் பிரபலியத்தை மக்களிடத்திலே தேடிக் கொண்டிருந்தால் மறுமையில் அல்ல அழைத்துச் செல்வான் யார் உங்களுக்கு லைக் செய்தார்களோ யார் உங்களுக்கு கமெண்ட் செய்தார்களோ யார் உங்களுடைய வீடியோக்களை ஷேர் செய்தார்களோ அதைத்தானே எதிர்பார்த்தாய் அவர்களிடத்திலே சென்று நன்மைகளை வாங்கிக்கொள் என்னிடத்திலே எதுவும் இல்லை எனக்காக நீ எதையும் செய்யவில்லை என்று அல்லாஹு ரபுல்லால மீன் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய அல்லாஹு அல்லாஹ் நிறைவோடு இந்த உலக வாழ்வில் வாழக்கூடிய தனிமையில் மறைவில் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறார் அல்லாஹுடைய தூதருடைய இரவு வணக்க வழிபாட்டை அல்லாஹுடைய தூதர் எப்போதும் சொல்லவில்லை அவர்களுடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் இரவில் வணங்குவார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த குரானுடைய வசனத்தை ஓதினால் அழுவார்கள் அபுபக்கர் ரதி அல்லாஹுவன் அமர் ரதி அல்லாஹுவன் பிலா ரதி அல்லாஹுவன் ஒருபோதும் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து அல்லாஹுடைய தூதரை உதவு செய்தால் இரண்டு ரக்கா தொழுவேன் என்று சொல்லவில்லை அல்லாஹுடைய தூதர் அழைத்து கேட்டார்கள் சொக்கத்தில் எனக்கு முன்னால் நடந்து சென்றாய் பிலால் என்ன காரணம் மஹமத் பின் ஹம்பல் பள்ளிவாசலில் இரவு இரவில் தூங்குவதற்காக செல்லுகிறார்கள் அடித்து விரட்டப்படுகிறார் நான் இமாம் அஹமது என்று அவர்கள் சொல்லவில்லை நான் மிகப்பெரிய இமாம் என்று அவர்கள் சொல்லவில்லை ரசூல் வழிமுடிய வாழ்நாளில் ஒரு பள்ளிவாசலில் வேலை செய்த ஒரு பெண்மணி மரணித்து விடுகிறார்கள் பள்ளிவாசலை சுத்தப்படுத்திய பெண்மணி மக்கள் மத்தியில் பிரபலியமாக இல்லை அவர்கள் அவர்கள் இறந்து விட்டதற்கு பிறகு அடக்கம் செய்து விடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் வருகிறார்கள் எங்கே அந்த பெண்மணியை காணவில்லை என்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரை மரணித்து விட்டார்கள் அவர்கள் என்றார்கள் அல்லாஹுடைய கபரை காட்டுங்கள் என்று கூறி அல்லாஹுடைய நாம் இருந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோமா இல்லையா ஆனால் அந்த பெண் பிரபலியமான பெண் அல்ல இப்படி ஏராளமாக அடுக்கி கொண்டே போகலாம் அல்லாஹோய் வணங்கக்கூடியவர்கள் ரப்பிடத்தில் மட்டும்தான் அங்கீகாரத்தை எதிர்பார்க்க எதிர்பார்ப்பார்கள் அல்லாஹ் அவர்களை அங்கீகாரத்தோடு வைப்பான் சஹாபாக்களுடைய எந்த முகமாவது நமக்கு தெரியுமா இமாம்களுடைய எந்த முகமாவது நமக்கு தெரியுமா நல்ல அறிஞர்களுடைய நல்ல இறைநேசர்களுடைய எந்த முகமாவது தெரியுமா ஆனால் அவர்களுடைய பெயர்களை கேட்டால் ரத்து எல்லா குழன் அல்லா அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும் என்று சொல்கிறோமே ஏன் அவர்களுடைய செயல்களை எல்லாம் அங்கீகரித்திருக்கிறான் என் செயலை என் செயல்பாடுகளை அங்கீகரித்து அங்கீகரித்திருக்கிறானா இல்லையா இதுதான் நான் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி ரப்பிடத்திலே நான் யார் மனிதர்களிடத்திலே நான் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் இன்று போற்றுபவர் நாளை தூற்றலாம் இன்று கண்ணியப்படுத்துவர் கண்ணியத்தை இறக்கலாம் இன்று பின்பற்றுபவர் நாளை தூக்கி தூக்கி எறிந்து செல்லலாம் இவர்களுடைய எந்த அங்கீகாரமும் நிரந்தரமானதல்ல என் அங்கீகாரம் மட்டும்தான் நிரந்தரமானது என்னை படைத்தவனவன் அவனிடத்தில் மட்டும்தான் நான் திரும்பிச் செல்ல இருக்கிறேன் அவனிடத்தில் நான் யார் மறைவில் அல்லாஹோய் வணங்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் சில மழைக்கும் வரமத்துல்லாஹே வரகதா